தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. அதான் உங்கள் TNPSC Mathivanan PNPK DCA. TNPSC group 1 வேலை கிடைக்குமா, கட் ஆஃப் என்ன இருக்கும் சொல்லி நிறையா டவுட், நிறைய வதந்திகள் வந்துட்டுருக்கு. சொல்லப்போனால் நம்ம ஒரு கட் ஆஃப் ரிலீஸ் பண்ணோம். அதை நிச்சயமாக நீங்கள் பார்க்கலாம், போய் பாருங்கள். அதே மாதிரி நம்ம ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணியிருக்கோம், மறக்காமல் போய் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். இது ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சுன்னு சொல்லவா, இல்லை வந்து இது எப்படி சொல்ல எனக்கு தெரியல. சொல்லப்போனால் நேற்று நடந்த தேர்வு மொத்தம் எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்கன்னா, எவ்வளோ பேர் எழுதியிருக்காங்கன்னா 2.5 லட்சம் பேர். அதாவது வந்து 2 லட்சம் பேர்னா ஒரு 2,25,000 அந்த மெம்பர்ஸ் எழுதியிருக்காங்க தேர்வு. ஒரு வேக்கன்சிக்கு 900 பேர். ஓகே, மொத்த வேக்கன்சின்னு பார்த்தீங்கன்னா 139. ஓகே, நம்ம கூட சொல்லியிருந்தோம் இன்னி ஒரு 40 வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ண வாய்ப்பு அதிகமாக உண்டுன்னு சொல்லி இந்த ஒரு ஏப்ரல் மாதத்துக்குள்ளே 181 வேக்கன்சிக்கு ஒரு வேக்கன்சிக்கு 930 பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. இதுதான் இன்றைக்கி TNPSC நிலைமை. அப்புறம் வந்து எவ்வளோ பேர் வேலை இல்லாமல் இருக்காங்கன்னு சொல்லி நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. சரி, இதில் வந்து என்ன நம்ம இதுக்கு என்ன பண்ணலாம் சொல்லி கேட்டோம்னா, நம்ம வந்து என்னென்னா வந்து மொதல் வந்து TNPSC அவங்க வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறது வந்து கொஞ்சம் விரைவாக கண்டக்ட் பண்ணணும் ஃபஸ்ட்டு. அதே மாதிரி ஒரு தேர்வுக்கும் இன்னொரு தேர்வுக்கும் நிறைய கேப் விழுந்துருது. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் இப்போ குரூப் 1 வந்துருச்சு, இனி அடுத்தது குரூப் 2A இன்னும் ஒரு வாரத்துக்கு கால்ஃபர் பண்ணியிருந்தாங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன், இந்த எக்ஸாமோட அந்த எக்ஸாம் கண்டினியூ பண்ணி படிக்கும்போது இந்த எக்ஸாம் பாஸ் பண்ண முடியாதவங்க கூட அந்த எக்ஸாம் பாஸ் பண்ணிடலாம். ஓகேவா? நான் என்ன சொன்னேன்னா, இந்த எக்ஸாம் பாஸ் பண்ண முடியல அவங்களால அடுத்த எக்ஸாம் பாஸ் பண்ண அப்படி தொடர்ச்சியாக படிக்கும்போது ஓகே. அப்படியே வந்து இப்போ குரூப் 2A வருது, அப்படியே குரூப் 4 வருது, அப்படியே குரூப் 4 வரும்போது அப்படியே குரூப் 1 ரிசல்ட் விட்டா அப்படியே மெயின்ஸ் படிக்கிறாங்க, அப்படி ஒரு கண்டினியூட்டியாக இருக்கும். இதுக்கு இடையில என்ன ஆகுதுன்னா, இடையில ஒவ்வொரு கேப் வரும்போது என்ன ஆகுதுன்னா, மாணவன் என்ன பண்ணுறான்னா, குரூப் 1 எக்ஸாம் எழுதுனா நேற்று எக்ஸாம் முடிஞ்சு இன்னிலேருந்து வேலைக்கு போய் ஆரம்பிச்சிடுவான், படிக்கிறது இல்லை. அது அப்படியே படிக்க நிற்கும்போது என்ன ஆகுதுன்னா, அது வந்து மேற்கொண்டு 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 போகும்போது ரொம்ப, அதாவது வந்து ஒரு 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 விஷயம் வந்து 21 நாட்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா அது அப்படியே ஃபாலோ ஆகிட்டே வரும். அந்த 21 நாள் ஃபாலோ ஆகலைன்னா அந்த விஷயம் உங்களை மறக்கடிச்சிடும். இதுதான் ஒரு நியாயமான உண்மை. இது வந்து நீங்கள் எந்த ஒரு இது வந்து யோகாலாம் இல்லை, இது வந்து ஒரு ஆல்ரெடி எல்லா மனிதர்களுக்கும் இருக்கிறது தான். நீங்கள் உதாரணம் சொல்ல போனால், இப்போ ஒரு டிவி பார்க்குறீங்கன்னா, ஒரு சீரியல் பார்க்குறீங்கன்னா தொடர்ச்சியாக பார்த்துட்டு வாங்களேன், அது அப்படியே பழக்கமாயிரும். ஒரு நாள் அதை பார்க்கலாம் உங்களுக்கு தலைவலிக்க ஆரம்பிச்சிடும், இல்லை ஏதோ ஒரு ப்ரெஷர் ஆரம்பிச்சிடும். அது மாதிரி தான் படிப்பும். இந்த TNPSC exam பொறுத்த வரைக்கும் அப்படியே படிச்சுட்டு வரீங்கன்னா, அப்படியே படிச்சுட்டே வந்தோம்னா வரக்கூடிய எக்ஸாம் வின் பண்ணிடலாம். ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து இவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து நம்மளோட மைண்ட் செட்டை வந்து வந்து மாற்றிக்கணும். இந்த ஒரு போஸ்டிங்க்கு 9,000 பேர் சொன்னாங்க. அந்த ஒரு போஸ்டிங்கில் நீங்கள் நினைக்கிறது ஒருத்தராக இருக்கணும், நீங்கள் மட்டும்தான் இருக்கணும். நான் வந்து இப்போ டெபுட்டி கலெக்டர் ஆகிறேன்னா நான் டெபுட்டி கலெக்டர் ஆவேன், அது என்னோட போஸ்டிங். அதை வந்து இங்கே எவ்வளோ பேர் நினைக்கிறீங்கிறது இங்கே சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா வந்து ஒரு நீங்கள் உங்களோட எண்ணம் வந்து அந்த எண்ணமும் மாறும் பொழுது நிச்சயமாக சொல்கிறேன், அந்த எண்ணம் உங்களுக்கு அப்படியே பிரதிபலமாக மாறிடும். ஓகேவா? நீங்கள் வந்து இப்போ வந்து உதாரணம் சொல்ல போனால், நான் ஒரு ஜூனியர் அசிஸ்டன்ட் ஆகணும்னு சொல்லி ஒரு குரூப் 4 எக்ஸாம் எழுதுறீங்க. நீங்கள் ஜூனியர் அசிஸ்டன்டே வந்து அப்படியே இருக்கிறீங்க, இது மாதிரி தான் இருப்பேன் நான் வந்து அது மாதிரி தான் இருக்கேன்னு சொல்லி ஒரு ஃபுல் ஆர்டர் பண்ணி அந்த ஒரு பேட்டர்ன்லேயே மாறிட்டீங்கன்னா அந்த எக்ஸாம் உங்களை கொண்டு போய் ஈர்த்துரும். அதாவது வந்து நான் எப்படி சொன்னால் அந்த விஷயத்துக்கு அடிக்ட் ஆகணும். அதே மாதிரி படிக்கிற விஷயமும் சரி, நிறைய பேர் என்ன வந்து படிக்கிறாங்க, ஒரு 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 சிந்தனைகள் இல்லாமல் படிக்கிறது. அதனால என்ன வந்து கவனம் சிதறது. கவனம் சிதறனா என்ன ஆகுது, இதாகிடுது. ஓகே, TNPSC group 1 இது எப்படி இருந்துச்சுன்னு கேட்டோம்னா, சொல்லப்போனால் இன்றைக்கி நேற்று தேர்வு பொறுத்த வரைக்கும் ஒரு டிஃபிகல்ட்டான எக்ஸாம் தான் இருந்துச்சு. ஓகே, நிறைய பேர் டிஃபிகல்ட் டிஃபிகல்ட் சொன்னாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா நம்ம மைண்ட் செட்டு தான். நம்மளுக்கு இது மாதிரி கொஷின் வந்தால் டிஃபிகல்ட்டு தான். தமிழ்லேருந்து கேட்டால் எனக்கு ஈஸியாக நான் மார்க் பண்ணிடுவேன். அந்த மைண்ட் செட்டை விட்டுருங்க. ஓகே, எவ்வளோ பேர் TNPSC group 1 answer key அடுத்து வரக்கூடிய தேர்வுகளுக்கு பயன்படும் நினச்சிங்க, எவ்வளோ பேர் எனக்கு தெரியல. ஓகே, இதே பேட்டர்னில் அடுத்து வரும்னு சொல்லி நினச்சி படிச்சிங்கன்னா, இதே குரூப் 2 ஏக்கும் குரூப் 4க்கும் இதே பேட்டர்னில் வந்துச்சுன்னா அந்த எக்ஸாம் நீங்கள் ஈஸியாக பாஸ் பண்ணிடுவீங்க. அது எப்படி சார் நான் பாஸ் பண்ணுவேன்னு நீங்கள் கேட்கலாம். அது வந்து உங்களோட கான்ஃபிடென்ட் லெவல். ஓகே, தன்னம்பிக்கையோடு போராடும் பொழுது நிச்சயமாக சொல்கிற வெற்றி கிடைக்கும். ஓகே, இந்த ஆப்டிடியூட் ஒரு 50 கொஷின் இது கேட்டிருந்தாங்க. எல்லாரும் வந்து இந்த சமச்சீர் புத்தகங்கள் அண்ட் ஸ்கூல் புக்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அதிகபட்சம் இந்த இதெல்லாம் வரல. தனி வட்டி சம் ஒரு சில சம் தான் கேட்டிருந்தாங்க. அந்த கூட்டுத்தொடர் வரிசை, அதே மாதிரி அந்த வீச்சு, இது மாதிரி கேள்வி வந்துருந்துச்சு. பள்ளி புத்தகம் வந்து அதிகபட்சம் கேள்வி கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து இப்போ வந்து பள்ளி புத்தகம் வந்து நம்ம வந்து இது வரைக்கும் படித்தது வந்து சாதாரண புத்தகம் படிச்சிருக்கோம். அதாவது வந்து இந்த கணியன் புத்தகம், அரச புக் படிச்சிருப்போம். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த புக்கு நம்ம படிச்சிருக்கோம், அது நல்லா நமக்கு தெரியும், அதையும் வச்சுக்கணும். அப்படியே பள்ளி புத்தகம் படிக்கணும். இப்படி கேட்டிருக்காங்க. நம்ம இது வந்து ஒரு ஃபாலோவாக போகணும். ஃபாலோவாக போகும்போதுனா வெற்றி ஈஸியாக கிடச்சிரும். ஓகேவா? அதே மாதிரி TNPSC group 1 வேலை கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும். ஓகே, நல்லபடியாக அட்டன் பண்ணிவிட்டு ஒரு 120 கொஸ்டினுக்கு மேலே, 130 கொஸ்டினுக்கு மேலே அட்டன் பண்ணியிருக்கவங்களுக்கு, கரெக்டாக அட்டன் பண்ணவங்களுக்கு நிச்சயமாக வேலை கிடைக்கும். ஓகே, ஜென்ரலி இவ்வளோ தான் கட் ஆஃப் வரப்போகுது. ஒரு 130 தான் வரப்போகுது, கம்மியாக தான் வரப்போகுது, அதிகமாக வரப்போகிற சான்ஸே இல்லை முதல்ல சொல்லிக்கிறேன். இன்னொன்று, உங்கள் மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. இவ்வளோதான் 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 குழப்பிக்காதீங்க. ஃப்ரீ மைண்டடாக இருங்க. ஆன்சர் கீ பாருங்கள். எவ்வளோ ஆன்சர் கீ கரெக்டாக இருக்கோ அதை வந்து நீங்கள் ஏற்றுக்கலாம். ஓகே, மனசார வந்து ஏற்றுக்குங்க. அதே மாதிரி அந்த ஆன்சர் கீ பார்த்துட்டு அதற்கான விளக்கமான வீடியோ நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ வந்து சொல்லப்போனால் ஆப்டிடியூட் வீடியோவுக்கு நான் விளக்கமாக கொடுத்துருக்கேன். அந்த விளக்கத்தை போய் உட்காந்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள். இது மாதிரி தான் எக்ஸாம் வந்திருக்குன்னு நினச்சி பாருங்கள். ஓகே, அந்த விளக்கத்தை பார்த்துட்டு அதை ஒரு 2-3 டைம் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த தேர்வு உங்களுக்கு இனிப்பு சாப்பிட்ற மாதிரி சக்கரை பொங்கலாக மாறிடும். ஓகே, இப்போ பாவக்காய் குரூப் 1 வந்து இப்போ பாவக்காய் மாதிரி இருக்குது. அது சக்கரை பொங்கலாக மாற்றுறது நம்ம வேலை தான். நம்ம முயற்சி பண்ணால் மாற்றலாம், நம்ம முயற்சி பண்ணலன்னா மாற்ற முடியாது. இது இருக்க நீதி, அதை வந்து நம்ம கடவுள்கிட்ட பண்ண முடியும். சரிம்பா. அதே மாதிரி ஒரு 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 தெளிவான கண்ணோட்டம்.
நேற்று வந்து சொல்லப்போனால் டைம் பத்தலை, அது வந்து ஒரு ரியல் ஃபேக்ட், ரியல் உண்மை. ஓகே, இப்போ வந்து அது TNPSC நம்ம சஜஷன் வச்சுருக்கோம், அவங்க மாற்றுவாங்க மாற்ற மாட்டாங்கன்னு தெரியாது. இதுக்காக மாற்றுவாங்கன்னு சொல்கிறது நம்ம மாற்ற முடியும், நம்ம அதுக்காக நம்ம மாறிக்கணும். ஒரு பொருள் நம்மளுக்கு கிடைக்கவில்லை என்றால் நம்ம அந்த பொருளை வந்து அடையணும்னு நினச்சிக்கணும். ஓகேவா? இப்போ வந்து நான் வந்து 3 மணி நேரம் வந்து எனக்கு இப்போ இந்த எக்ஸாம் டைம் பத்தலைங்கன்னு நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க, நிறைய பேர் சொல்கிறீங்க, இல்லை நான் ஏற்றுக்கலாம். ஓகே, 3 மணி நேரம் டைம் பத்தலை, ஓகே ஓகே, கரெக்ட், உங்கள் சஜஷன் கரெக்ட். நம்ம என்ன பண்ணால் இப்போ என்ன பண்ணால் ஒன்றே ஒன்று தான், என்னென்னா வந்து நம்ம அந்த 3 மணி நேரத்துக்கு மாறிக்கணும். ஓகே, அதே மாதிரி நேற்று இன்னொன்று நிறைய பேர் வந்து எக்ஸாம் சென்டர் வந்து எங்கெங்கேயோ போட்டிருக்காங்க. ஓகே, கூகுள் மேப்ஸே இல்லாத சென்டர்ஸ்லாம் நிறைய பார்த்தேன். அதுதான் ஒரு வியக்கத்தக்க விஷயம். இதையும் நம்ம TNPSC suggestion பண்ணி வச்சுருக்கோம். ஓகே, இதை அவங்க மாத்திரம் நல்லா தான் இருக்கும். ஓகே, அவங்க மாத்திரம் நம்ம தான் மாறி ஆகணும், வேறு வழி இதில் ஒன்றும் இல்லை. ஏன்னா மாறுவது மாற்றம் ஒன்றே மாறாது, அது ஒன்று தான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா வந்து இங்கே வந்து நம்ம வந்து போராடி உழைச்சிட்ருக்கோம், போராடி படிச்சுட்ருக்கோம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தினமும் படிச்சுட்ருக்கோம். இதுக்கு அந்த 2 சாய்ஸை நம்ம விட்டு கொடுத்தா ஒன்றும் பரவாயில்ல. இன்னொன்று ஒரு நண்பர் கேட்டார், கரண்ட் அஃபேர்ஸ் வந்து 2018லேருந்து எடுங்க. அவங்க 2017லேருந்து எடுத்திருக்காங்க. அது வந்து கரெக்டு தான், நீங்கள் சொல்ல நண்பா, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், ஒரு வருஷத்துக்கு கேட்குறது கரெக்டு தான். ஆனால் நம்ம இப்போ அவங்களுக்காக நம்ம மாறி தான் ஆகணும். ஏன்னா நீ வரக்கூடிய TNPSC group 4ல் கூட அவன் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து 2016லேருந்து கூட எடுக்கலாம். ஓகே, அது மாதிரி ஒரு கொஸ்டின் வந்துருச்சு. என்ன, ஆவாஸ் யோஜனா எந்த ஆண்டு கொண்டு வந்தேன்னு சொல்லி ஒரு கேள்வி. அந்த கேள்வி வந்து 2016 கேள்வி, 2015 கேள்வி. அந்த கேள்வி வந்து நீங்கள் வந்து இப்போ இந்த விஷயம் கேட்குறீங்கன்னா அப்போ வந்து குரூப் 4ல் நம்ம என்ன படிக்கணும், முன்னாடி இன்னும் படிக்க ஆரம்பிக்கணும். அதுதான் நான் டெய்லியும் சொல்கிறேன், டெய்லி நியூஸ் பேப்பர் படிங்க, டெய்லியும் வந்து நோட்ஸ் போட்டு வைங்க, டெய்லியும் தினமணி இது யூனிட் படிச்சுட்டே இருங்க. ரெகுலராக படிச்சுட்டு இருந்தீங்கன்னா அது ஒரு பழக்கமாயிரும். 24 தினம் 21 நாள் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் அதை பழக ஆரம்பிச்சிச்சுன்னா அது உங்களுக்கு இனிப்பு மாதிரி, சர்க்கரை பொங்கல் மாதிரி. புரிஞ்சா? அதனால் வந்து இவ்வளோ பேர் எழுதியிருக்காங்க, இதை நினச்சி நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை, வேலை கிடைக்குமாங்கிறத சந்தேகம் தேவையில்லை. உங்கள் மனசுக்கு நீங்கள் பாஸ் பண்ணுவீங்கன்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக பாஸ் பண்ணுவீங்க. ஓகே, இன்றைக்கி சிவராத்திரி, இன்றைக்கி சொல்கிறேன், உங்கள் மனசில் நீங்கள் நினச்சி பயன்படுங்க. ஓகே, நானும் இன்றைக்கி வந்து முடிஞ்ச வரைக்கும் கடவுள்கிட்ட போய் இது மாதிரி என்னுடைய வேண்டுதல் நான் வைக்கலாம்னு பார்க்குறேன். ஓகே, நீங்களும் இதற்காக நீங்கள் பாடுபடணும்னு நினைக்கிறேன். அது ஒன்று தான். நான் வந்து எப்போதுமே உங்கள் கூட இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து நீங்கள் என் நண்பர்கள், நண்பனுக்கு இது பயனுள்ளதாக இருக்கணும்னு சொல்லி இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கை ஊட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து வாழ்க்கையில் பல தோல்விகள் தான் வெற்றியின் முதற்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, நீங்கள் தோல்விகள் அடைய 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 வெற்றி ஈஸியாக கிடச்சிடும். ஓகே, தோல்வி கிடைச்சா அடுத்தது வந்து ஒரு பெரிய அடி கொடுக்கலாம். ஓகே, வெற்றி கிடைச்சா கொஞ்சம் சோர்ந்துருவோம். ஓகே, இந்த தோல்வி நம்ம அப்படி எண்ணிக்குவோமே, ஒரு வெற்றி படிக்கட்டாக எண்ணிக்குவோமே. ஓகே, 10 தோல்வி அமைஞ்சா 2 வெற்றி கன்ஃபார்ம் கிடைக்கும் TNPSC பொறுத்த வரைக்கும். ஓகே, இது ஒரு தோல்வி தான், இது தோல்வி தான். அதே மாதிரி முதல் டைம் எழுதியிருக்கவங்க நிறைய பேர் எழுதியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அது ஒரு 40 பேர் அவங்களும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் சொல்கிறது பயப்பட வேண்டாம். TNPSC நினச்சி பயப்பட வேண்டாம். TNPSC ஈஸியான எக்ஸாம் தான் நண்பா, கஷ்டம்லாம் சொல்லவே மாட்டேன், ஈஸியான எக்ஸாம் தான். அதை எப்படி ஈஸியாக்கணும்னு சொல்லி நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம போடுற வீடியோ ஒவ்வொரு வீடியோவும் ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோஸ் தான். நம்ம கொடுக்குற ஒவ்வொரு நோட்ஸும் வித்தியாசமான நோட்ஸ் தான். படிக்க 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 நிறைய கிடைக்கும். இன்னொன்று வந்து கல்லும் கரையும், அது மாதிரி தான். ஓகே, படிக்க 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 அந்த கல் கூட கரைஞ்சிடும். அது மாதிரி தான் இந்த வாழ்க்கையும். வாழ்க்கை பொன்னான பொழுதாக இருக்கட்டும், வெற்றியை நோக்கி போகிற பாதையில் இது மாதிரி சில சம்பவங்கள் நடக்கலாம். அந்த சம்பவங்களையும் தாண்டி நம்ம வெற்றி கொள்வோம். ஓகே, நீங்கள் நிச்சயம் வெற்றி கொள்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. TNPSC வேலை உறுதிதானே? வேலை உறுதினா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த மோட்டிவேஷன் ஸ்பீச் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான் சின்ன வீடியோ உங்களுக்காக. நான் இன்னைக்கு எனக்கே வந்து நிறைய மாணவர்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்டாங்க, மாதம் கட் ஆஃப் சொல்லி நிறைய பேர் கேட்டனால தான் சரி ஒரு வீடியோ வந்து உங்களுக்காக ஒன்று கொடுப்போமே, ஒரு இன்னும் கொஞ்சம் உற்சாகத்தை ஏற்றி போட்டுமேன்னு சொல்லி தான் ஒரு வீடியோ. ஏன்னா இதை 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 அதான் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏய் இதுக்கு மேலே அவ்வளோதான்டா, நீ அவ்வளோதான் முடிஞ்சு, குரூப் 1 போச்சு, நீ எங்கே போய் பாஸ் பண்ண போகிறேன்னு நிறைய பேர் கேட்பாங்க. அது மாதிரி ஆள்களை பக்கத்தில் வச்சுக்காதீங்க. நான் சொல்கிறேன், நான் நண்பனாக சொல்கிறேன், அந்த மாதிரி ஆள் பக்கத்தில் வச்சுக்காதீங்க. நான் சொல்கிறேன், நீங்கள் வரக்கூடிய 2019 ரூபா நீங்கள் வேலைக்கு போவீங்க, 100% கேரண்டி பண்ணித்தரேன் நம்ம சேனல் சார்பாக. ஓகே, வெற்றி நிச்சயம் வெல்வது நாம். சரியா? உங்கள் கூட ஒரு பாசிட்டிவான தாட்டாக இருக்கவங்களை வச்சுக்கோங்க. உங்களை வந்து இந்த வந்து குரூப் 1 வந்து நீ வந்து அப்படி பண்ணிட்ட அப்படி பண்ணிட்ட, இவ்வளோ நாள் 3 மாதம் படித்தேன் 6 மாதம் படித்தேன். அதேமாதிரி பெற்றோர்களுக்கு ஒரு 2-3 வார்த்தைகள் சொல்லி நினைக்கிறேன். உங்கள் பையனை பார்த்துக்க வேண்டியது நம்ம TNPSC Mathivanan BMK DC channel பொறுப்பு. உங்கள் பையனை நிச்சயமாக நாங்கள் ஸ்ட்ராங் பண்ணுறோம். இது பெற்றோர்கள் இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அவங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கட்டும். குரூப் 1ல் வந்து அவன் வந்து கம்மியாக அட்டன் பண்ணிட்டான்னு சொல்லி நீங்கள் வருத்தப்படணும்னு சொல்லி நான் கேட்டுக்கல. அவன் இனி வரக்கூடிய தேர்வில் நிச்சயமாக வின் பண்ணுவான், 100% கேரண்டி. சரியா? நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம் வெல்வது நாம். TNPSC வேலை உறுதி. எதை நினச்சும் மனசை சங்கடப்பட வேண்டாம். கொண்டு படிங்க, டெய்லி நியூஸ் பேப்பர் படிங்க, டெய்லியும் படிக்க ஆரம்பிங்க. அடுத்து குரூப் 2A இருக்குது, குரூப் 4 இருக்குது, டெட் எக்ஸாம் இருக்குது, இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் இருக்குது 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 இருக்குது. அடுத்து SBI PO இருக்குது, IBPS clerical இருக்குது, நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது நண்பா. நம்மளுக்கு வந்து ஊரில் இல்லாத வேலை இல்லை, எல்லாமே இருக்குது. கொஞ்சம் தான் ஹார்ட் ஒர்க் போடணும், கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போட்டால் வின் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம், அவ்வளோதான். வெற்றி நிச்சயம் வெல்வது நாம். நன்றி, வணக்கம்.